ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேதிக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க. அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லையா, அந்த பாதகமாக அமையக்கூடிய விஷயங்களிலிருந்து நீங்கள் விடுபட என்ன பண்ணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே நாங்கள் உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த மேச ராசியை சேர்ந்தவங்க. இந்த மேச ராசியில் உள்ள நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடை மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் சரவணபவ முருகா போற்றி அப்படின்னு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனோட அருளால உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு நல்லதா நடக்கவும், காரிய தடைகள் ஏற்படாமல் இருக்கவும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக செஞ்சுக்கலாம். ஓம் சரவணபவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க எப்பொழுதுமே மனதில் உச்சரிக்குவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல விலகிடும். பனிரெண்டு ராசிகள்லையுமே முதன்மையாக வரக்கூடியதாக இருக்குது இந்த மேசம் ராசி. மேசம் ராசி கிரகங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான ஒரு சிறப்பான அம்சம் கொண்டிருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். பனிரெண்டு ராசிகளையுமே சேர்த்து காலபூஷனாக கருதினால் அதில் மேஷம் அப்படிங்கிறது தலைப்பகுதியை குறிக்கும். அதில் மூளை, கபாலம், சிறுமூளை போன்ற அனைத்து பாகங்களுமே அடங்கும். இந்த மேச லக்கணத்தில் பிறந்தவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, முதன்மையானவங்களா இருக்கணும் அப்படின்னு செயல்படுவீங்க. எங்கேயாச்சும் யாருக்காவது ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நீங்கள் விசாரிச்சு பாருங்க, கட்டாயம் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா இந்த மேச லக்கணக்காரர்களுக்கு அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே வெற்றி அடையணும், அந்த வெற்றியை முழுமையாக அடையணும் அப்படிங்கிற ஒரு வெறியோடு அவங்களோட செயல்களை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. யார் ஒருத்தருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. அன்புக்கு கட்டாயம் மதிப்பு கொடுக்குவாங்க. இந்த மேச ராசியை சார்ந்தவங்க சாமானியர்களோட பழகினாலும் கூட அவங்கள விடவும் தன்னை மேம்படுத்தி காட்டும் தன்மையும் தலைவனாகும் குணமும் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். ஏர் முனையும் போர் முனையும் சந்திக்கும் இடமே இவங்களோட களமா இருக்கும். இனம் காக்க, தன்மானம் காக்க, சுதந்திரம் காக்க, மொழியை பேண அப்படின்னு பல்வேறு முகங்கள் கொண்டிருப்பாங்க இந்த மேச ராசியை சேர்ந்தவங்க. சில சமயம் எல்லாமே எதிராளியை அதிர்ச்சிக்குள்ளாக்கிட்டு இவங்க அடுத்தடுத்து அவங்களோட வாழ்க்கையில முன்னேறுவதற்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற விஷயத்துல கவனமா இருப்பாங்க. போர் குணம் கொண்டதும் நிலமாலும் கிரகமாகவும் இந்த செவ்வாய் பகவான் இருக்காரு. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனாலேயே உங்களோட வாழ்க்கையில நிறைய இந்த மாதிரியான சம்பவங்களை நீங்க மேற்கொள்வீங்க. சரி வாங்க, நாம இப்போ இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் முன்னேற்றங்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாதகமா அமையும் அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம்.
இந்த வருஷம் பிறந்து முதல் மாதமான ஜனவரி மாதம் முடிய போகுது. இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே பிப்ரவரி மாதமும் பிறக்க போகுது. இந்த மாதத்துல சில கிரகங்களோட பெயர்ச்சிகளுமே அமைய போகுது. இந்த மாதத்துல இந்த மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ம பிப்ரவரி மாதத்துல புதன் மற்றும் சூரியன் இருக்காங்க இல்லையா, இந்த இரண்டு கிரகங்களோட பெயர்ச்சியுமே இந்த மாதம் நடக்க போகுது. தற்பொழுது மகர ராசியில உள்ள புதன் பகவான் பிப்ரவரி நான்காம் தேதி கும்ப ராசிக்கும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசிக்கும் பயிற்சியாக இருக்கிறார். சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூணாம் தேதி கும்ப ராசியில பயணத்தை தொடங்க போறார். குரு பகவானுமே ரிஷப ராசியிலையும் செவ்வாய் மிதுன ராசியிலையும் வக்கர நிலையிலையும் கேது கன்னி ராசியிலையும் கும்பத்துல சனி பகவானும் சுக்கிர பகவான் மீன ராசியிலையும் உச்ச நிலையில அமைய போறாங்க. அதே போலதான் ராகு பகவானுமே மீன ராசியில அமர்ந்திருக்கார். இந்த கிரக நிலைகள் மூலம் தாங்க உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது இந்த மாதம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையே கணிக்க முடியும். அந்த வகையில மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒரு வளம் நிறைந்த மாதமா அமைய போகுது. எப்படின்னு பார்த்தா தனஸ்தானம் நல்லா இருந்துச்சுன்னா பணவரவுமே ரொம்பவும் சிறப்பா இருக்கும். அந்த வகையில உங்களோட தனஸ்தானத்துல தனத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் வந்து அமரப்போகிறார். இந்த நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு திருப்தியான பணவரவு கொடுக்கக்கூடியதா அமைய போகுது. உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவானும் அமர்ந்துள்ளார். இதன் மூலமுமே பண வரவுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரகாசமா அமைய போகுது. இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. கடன் பிரச்சனையாலுமே ரொம்பவும் தவிச்சு வந்திருப்பீங்க. இந்த மாதிரியான நிலைமை எப்ப நமக்கு மாறும், நம்மளோட வாழ்க்கையில எப்ப முன்னேற்றம் வரும் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது பல வகையிலுமே நன்மை நிறைந்த ஒரு மாதமா அமைய போகுது. அது மட்டும் இல்லாம பட்ட க க கஷ்டங்களும் சரிங்க, கடன்களும் சரி, உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பை இந்த மாதம் அமைச்சு தரப்போகுது. பணவரவு அப்படிங்கிறது நீங்க உங்களோட தொழில் விஷயத்திலையும் வியாபார விஷயத்திலையும் எவ்வளவு முன்னேறணும் அப்படின்னு தீவிரமா உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பிற்கான முன்னேற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் உழைச்சோம், சரியா எதுவுமே நடக்கல அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. கட்டாயம் அதை அப்படியே தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. உங்களோட ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் அமைச்சு கொடுக்கும். பழைய சொத்துக்களை எதிர்பார்த்தபடி நீங்க நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்பும் அமையும். புதன் உங்களோட பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதன் மூலம் புதிதாக வேலை தேடுறவங்களா இருந்தீங்களா வச்சுக்கோங்களேன், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் யோகத்தை நீங்க பெற போறீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய யோகமும் இருக்கு. அரசு துறைகளில் புதிய வேலை வாய்ப்பும் ஏற்கனவே அரசு பணிகளில் இருக்க மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பதவி உயர்வு கிடைக்கும் யோகம் இருக்கு. அதனால உங்களோட பணிகளை நீங்க சீரும் சிறப்புமா செய்யறது நல்லது. எந்த ஒரு சட்டவிரோத செயல்களையும் மேற்கொள்ளாமல் இருக்கிறது உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு சாதகமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நீங்க எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரிங்க, தைரியத்தோடு இறங்கி செயல்படுங்க, வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அலுவலகத்துல உங்களோட நிர்வாக திறமைக்கு நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்களோட பணிகளை அனைவருமே பாராட்டுவாங்க. கூட பணிபுரியறவங்க கூட உங்களோட வேலைக்கு உறுதுணையா இருப்பாங்க. கணவன் மனைவியா இருந்தா இந்த மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புமே இந்த மாதம் அமையும். இதன் மூலம் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சில வா வாழ்க்கையில திருப்புமுனையை அமைவதற்கான வாய்ப்புகளையே ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை மேற்கொண்டுட்டு உங்களோட பணிகளை தொடங்குங்க. உங்களோட பணியில ஏற்படும் தடைகள் காணாமல் போக முருகன் உறுதுணையாக இருப்பார். உங்களோட சேமிப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் உயர்ந்து காணப்படும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். இந்த லாபத்தின் மூலம் எதிர்காலத்திற்கான சேமிப்பை நீங்கள் இப்போ தொடங்குனீங்கன்னா நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமண பேச்சு தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கும் நிறைய மேசராசி அன்பர்களுக்கு. இந்த மாதத்தில் நீங்கள் திருமண விஷயத்தில் ஈடுபடுறவங்களா இருந்தால் உங்களோட முயற்சிகள் கூடி வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த மாதம் உங்களோட ராசிக்கு பல வகையிலையுமே அதிர்ஷ்டம் கொட்டும் ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகம் மற்றும் தொழிலில் நிச்சயமாக முன்னேற்றம் ஏற்படுங்க. நீங்கள் எவ்வளவு முயற்சி போடுறீங்களோ அவ்வளவு முன்னேற்றமும் உங்களோட வாழ்க்கையில கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் சக ஊழியர்கள் சார்ந்த விஷயத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் சிலருக்கு உங்க கூட பணியாற்றுறவங்களை கூட அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால தேவையற்ற வாக்குவாதத்தை மேற்கொள்ளாமல் இருக்கிறது கூடுதல் சிறப்பாக அமையும். உங்களோட பணிகள் சிறப்பாக இருக்கிற காரணத்தினால உங்களோட எதிரிகள் உங்களோட பணிகளை குறை சொல்லும் வாய்ப்புமே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. கோபப்பட்டு டக்குன்னு ஏதாவது சண்டை சச்சரவு இதில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட பணிகள் சீரும் சிறப்புமா இருக்கும் பொழுது யாருமே குறை சொல்றதெல்லாம் நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மிதுனத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்ககிட்ட இருந்து கடினமான வார்த்தைகள் வெளிப்படும். அதனால நீங்க உங்களோட வார்த்தைகளை கவனமா இருக்கணும். உடன் பிறந்தவங்க கிட்ட தேவையில்லாம வீண் வாக்குவாதம் ஏற்படும் வாய்க்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உங்களோட வீடுகள்லையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போறது நல்லது. வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வார்த்தைகள்ல குறிப்பா கவனம் தேவைப்படுது. இந்த மாதத்துல பல வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. இந்த யோகம் திரும்ப எப்போ வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளவு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில கிரக நிலைகளோட மாற்றங்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கணும். கட்டாயம் கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது அமையும். அதே போல வண்டி வாகனத்துல செல்லும் பொழுதும் நீங்க மெதுவாகவும் கவனமாகவும் செல்றது நல்லது. தந்தை மகன் மற்றும் கணவன் மனைவி இடையே அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதும் நல்லது.
விட்டு கொடுத்து போங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களோட உறுதுணையும் தேவையும் உங்களுக்கு அதிகம் இருக்குங்கிறதுனால அவங்கக்கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. குடும்ப சமாச்சாரத்தில் விட்டு கொடுத்து போனால் ஒரு எந்த ஒரு கெட்டதுமே வராது. இந்த மாதத்தில் உங்களுக்கு பயணங்கள் அப்படிங்கிறது அதிகரித்த வண்ணம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துறதுமே நல்லதாக இருக்கும். ஏன்னா நீங்கள் தொழில் வியாபாரம் விஷயமா மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களே உங்களோட மனதில் எப்பவுமே சிந்தனையாக ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படிங்கிற வ வகையில் நீங்கள் இந்த சரியாக சாப்பிடாம தூங்காமல் இருக்கிற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். இது எல்லாமே நீங்கள் ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு கரெக்டாக நேரம் நேரத்துக்கு சாப்பிட்றது இது எல்லாமே முறையாக பின்பற்றுறது நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வயிறு சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனால உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை பராமரிக்கணும். உனக்கு உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுறதும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக அமையும். கிரகங்களோட நிலைமையை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த வகையில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கிரகநிலை மாற்றங்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறதன் மூலம் உங்களோட வாழ்க்கையின் தரமே உயர்ந்து வரும். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களும் உங்களோட ராசிக்கு வரக்கூடிய பெயர்ச்சிகளின் மூலம் ஏற்படும் சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள பயனாக இருக்கும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.